Salem best property நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி சேலம் மாவட்டத்தில் கன்னங்குறிச்சி மன்னார்பாளையம் லொக்கேஷனில் மிக குறைவான விலையில் வந்திருக்க ஒரு அழகான பண்ணை நிலம் தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். எக்ஸாக்டாக மன்னார்பாளையத்திலே அமைஞ்சிருக்கு. கன்னங்குறிச்சியிலேருந்து மேக்ஸிமம் ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆக முடியும். இந்த பண்ணை நிலத்தோடைய மொத்த பரப்பளவு பத்தாயிரம் சதுரடி. சதுரடியில் பார்த்தா உங்களுக்கு பத்தாயிரம் சதுரடி வரும். சென்ட் கணக்கில் பார்க்கும்போது இருபத்தி அஞ்சு சென்டாக இருக்குது உங்களுக்கு. இந்த பண்ணை நிலத்தில் என்னென்ன வசதிகள் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பத்தாயிரம் சதுரடி எல்லாமே ஒரே ஃபென்சிங், இந்த மாதிரி பாதுகாப்பு கம்பி வேலி அமைச்சு கேட் போட்டு பராமரிச்சிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்க்காக இண்டிவிஜுவலாக போர்வெல் போட்டிருக்காங்க. வந்தால் போனால் தங்கிறதுக்கு ஒரு பத்துக்கு பத்து ஒரு சின்னதாக ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. இந்த பண்ணை நிலத்தில் விவசாயம்னு பார்க்கும்போது தென்னை வச்சுருக்காங்க, குச்சிவள்ளி கிழங்கு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பயிர்கள், கொய்யா மரம், வாழை மரம், நெகா மரம், இந்த மாதிரி பல கனிகள் வந்து செடிகள் வந்து நிறையா பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமாக இந்த மன்னார்பாளையம் லொக்கேஷனில் இந்த மாதிரி பத்தாயிரம் சதுரடியில் இருபத்தஞ்சி சென்டில் ஃபார்ம்லேண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த லேண்டுக்கு மிகவும் முக்கியமான விஷயம் இந்த தடம் தான். பாருங்கள், இந்த முட்டுக்கல் தடம் தான் உங்களுக்கு இருபது அடி தட வசதியோடு வந்திருக்கு. வாஸ்து முறைப்படி எல்லாமே அமைச்சிருக்காங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி இருக்குது. பாருங்கள், இபி லைன் முதற்கொண்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஃபார்ம் லேண்டுக்கு இபி லைன் கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப ரேர். இதில் இபி லைன் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. இண்டிவிஜுவல் போர் இருக்குது, சுற்றி பென்சிங் கம்பி வேலி இருக்குது. முழுக்க முழுக்க வீடுகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பாருங்கள், அங்கங்கே வீடு இருக்குது பாருங்கள். அவங்கவுங்க தோட்டத்தில் வீடு கட்டி குடியிருக்காங்க. நல்ல ஒரு இயற்கையான சூழலில் ஏற்காடுடைய ஹில் வியூ பார்த்த மாதிரி ஒரு ஒரு சூப்பரான குறைவான விலையில் வந்திருக்க ஒரு பண்ணை நிலம். நம்மளுடைய சேனல் நேயர்கள் வந்து இந்த மாதிரி கம்மியான சதுரடியில் சிட்டி ரொம்ப பக்கமாக பண்ணை நிலம் நிறைய கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்துல மண் வளம் வந்து செம்மண் பூமி, நல்லா நீர்வளம் மிக்க ஒரு பகுதி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னும் சரி, இல்லை இந்த பத்தாயிரம் சதுரடியில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்குனாலும் ஒரு சூப்பரான இடம். மேக்ஸிமம் உங்களுக்கு பதினஞ்சு நிமிட தூரத்தில் உங்களுக்கு வந்து சிட்டி வந்து ரீச் ஆகக்கூடிய ஒரு ப்ரைம் லொக்கேஷன்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் நிறையா வழியாக வந்து வரலாம். கன்னங்குறிச்சி ரோட்லேருந்து வரலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னம்மாப்பேட்டை கேட்லேருந்து வாக்கியப்பட்ட வழியாக வந்தும் வரலாம். அது இல்லாமல் வலசூர் வழியாகவும் வரலாம். ஒரு எல்லாத்துக்கும் சென்டரான இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரொம்ப பக்கம்னா நம்மளுக்கு கன்னங்குறிச்சிலேருந்து வர்றதா ரொம்ப பக்கம் உங்களுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க ஃபேமிலியோட மட்டும் விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்ந்து பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்ல ப்ராப்ளம் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.